தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வந்து இந்த புயலால் வந்து ரொம்ப இந்த கட்டுமானம்லாம் இருக்குது, இந்த ஃபைபர் போட்டெலாம் ரொம்ப எப்பயுமே வருஷம் வருஷம் இந்த பாதிப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
சரி, என்ன ஒன்று ஒன்று.
இது ஒரு நிரந்தரமான இது என்னென்னா தூண்டில் வலை போட்டு கொடுத்தாதான் நம்ம வந்து இங்கே மக்கள் வந்து சுதந்திரமாக வந்து தொழில் பண்ணுறதுக்கு எதாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா இந்த யூத் ஹாஸ்டல் இருக்குது. யூத் ஹாஸ்டல் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த போட்டுங்களை தூக்கி வச்சு அவங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து சுற்றுலாத்துறையில வந்து ஏன் இங்கே போட்டெலாம் தூக்கி வைக்கிறீங்க, அது மாதிரிலாம் இங்கே வைக்காதீங்க, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது, அது மட்டும் அங்கே மட்டும் தான் வைக்கணுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. நம்ம வந்து என்னென்னா இதை மாதிரி பாதிப்பு வரக்குள்ள நம்ம அங்கே தூக்கி வைக்கிற சூழ்நிலை தான் இருக்குது. அதனால் என்னென்னா நம்மளுக்கு நிரந்தரமாக நீங்கள் நீங்கள் அரசியல்வாதிங்கிட்ட உங்களுக்கு தெரியாத தோணியும் கிடையாது, மேலிடத்தில் என்ன பேச முடியுமோ பேசி எங்களுக்கு அவசியம். ஏன்னா இந்த தூண்டில் வலை அமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து எங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுங்க. இன்னொன்றுனா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இன்னைக்கு உள்ள முதலமைச்சர் ரங்கசாமி இவர் தான் வந்து நம்ம இதே இந்த இடத்துல வந்து தான் படிச்சுட்டு போனாங்க. பூமி பூஜை போட்டு தூண்டில் வலைக்கு எட்டரை கோடி ரூபா அன்னைக்கு ஒதுக்குனாங்க. படிச்சுட்டு போனாங்களே கோசம் இது வரைக்கும் ஒரு செங்கல்ல கூட அவர் கொண்டாந்து இங்கே போடல. இது அப்படியே தான் இருக்குது. அந்த எட்டரை கோடி என்ன ஆச்சுன்றது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. நாலு எலெக்ஷன் வந்து போச்சு, நாலு தடவை முதலமைச்சர் வராங்க. இதே முதலமைச்சர் நாளைக்கு வருவார். அந்த முதலமைச்சர்கிட்டையும் நாங்கள் நாளைக்கு கேட்கறதா தான் இருக்கிறோம். உங்ககிட்ட இது ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த தூண்டில் வலைக்கு உங்களால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ பண்ணி இந்த இந்த ஊர் மக்களுக்கு ஒரு நல்லதை பண்ணி கொடுங்கப்பா.
இந்த வண்டி வந்து நாம கோரிக்கை எல்லாத்தையும் ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு கடைசி நிலைமையில வந்து எல்லாத்தையுமே செய்யறாங்க. உதாரணத்துக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி தெருநாய் வந்து ஒரு பதினஞ்சு பேரை கடிச்சிச்சு முத்தியால்பேட்டில். அப்ப பிரச்சனை ஒரு வந்ததுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற சூழ்நிலை இங்க இருக்கு. இது வந்து நாம அரசியல்வாதிகள் எல்லாரும் சொல்லியாச்சு, டிபார்ட்மெண்ட் சொல்லியாச்சு, ச- தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர்கிட்டயும் தெரிவித்தாச்சு. இப்ப மழை வரும்ன்ற ரெட் அலர்ட் ஒரு ஒரு வாரத்தின் முன்னாடியே சொல்லிட்டாங்க, குறிப்பிட்ட தேதியில வரும்னு சொல்லிட்டாங்க. எக்ஸாக்டா நேத்து சொல்லிட்டாங்க. காலையில இருந்து இப்போ இப்போ இவ்வளோ மழையில கஷ்டப்பட்டு இவங்க நாளை காலைல அவங்களோட உடம்பு பார்க்க தேவையில்லையா, இவ்வளோ மழையில நனைஞ்சு இந்த போட்டெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு மதியானமோ இல்லை காலையில ஒரு வண்டி அனுப்பியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க டெக்னிக்கலா இருக்கிறாங்க. இது இவ்வளோ இத்தனை வேகத்துல வரப்போகுது, இவ்வளோ மழை வரப்போகுது, அப்போ இந்த வேக இப்போ இது தூக்கி உள்ள வைக்கணுன்றதுக்கு ஒரு மதியானமே ஒரு வண்டி அனுப்பியிருக்கலாம். ஒரு ஆறு மணிக்கு வந்து எங்களை வண்டி எங்களால் என்கிட்ட இல்லை, என்கிட்ட வண்டி யாரும் ஆப்ரேட்டர் கிடைக்கல, நீங்க பாத்துங்கன்னா நாங்க ஏதோ ஏற்பாடு பண்ணி நாங்க எடுத்துட்டு வந்து வண்டி கொடுத்துட்டோம். அது ரெண்டாவது கட்டம். ஆனா எதுக்கு இவ்வளவு கடைசி நிலைமையில பண்றாங்கன்றது புரியல. ஒரு ஒரு வாரத்தின் முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, கடந்த அந்த டிபார்ட் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டாங்க. மீன்வளத்துறை வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கிறாங்க. அந்த மீன்வளத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க இது இதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கையே கிடையாது. ஒரு வெறும் அறிவிப்பு கொடுக்குறாங்களே தவிர இதுக்கு போய் கடலோரத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து என்ன சொல்லணும், என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன ஏற்பாடு செய்யணும். இப்ப நாளைக்கு அவங்க ஒரு அஞ்சு நாள் வருமானம் இல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கான வருமானம் என்ன இருக்கும், இதுக்கான திட்டம் என்ன செய்யணும், இது சாப்பாடு எப்படி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு கொடுக்கணும். இப்ப ஒரு சில பேர் இருக்கப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்க செலவு பண்ணிப்பாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இப்ப இதெல்லாம் வந்து.